Friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மழை முடிஞ்ச உடனே என்னென்ன பூக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சங்கு பூ நிறைய பூ பூத்துருக்குதுங்க. நல்லா பெருசாகவும் பூத்துருக்கு, அழகாகவும் பூத்துருக்குது, நல்லா அழகான கலராகவும் இருக்குதுங்க. கலரும் வந்து வெயில் டைமில் கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா அந்த லாவெண்டர் கலர்னால் அந்த லாவெண்டர் கலர் அப்படியே இருக்குது. அது இல்லாமல் நிறைய பேர் சங்குப்பூ விதை கேட்டிருந்தீங்க. சங்குப்பூ விதை வந்து இப்போ தாங்க பூ வைக்கிறதுனால இது இந்த மழை சீசனில் டக்குன்னு வந்து சங்குப்பூ விதைகள் வந்து வச்சாலும் சீக்கிரம் முத்தாதுங்க. வெயில் நல்லா படும்போது தான் நம்மளுக்கு சங்குப்பூ சீடு நல்லா உருவாகும். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். கொஞ்சம் சங்குப்பூ இருக்குது, ஆனால் எல்லாமே கலந்து இருக்குது. எந்த கலர் அந்த கலர்னு ரெண்டு கலரும் இருக்குது. ரெண்டு கலர் எந்த கலர் இருக்குன்னு தெரியாது எனக்கு. கொஞ்சம் அப்படியே கலந்து வச்சுருக்கேன். சங்குப்பூ வந்து அடுத்த ஜனவரிக்கு மேலே தாங்க நான் கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா நீங்கள் கேட்டவுடனே தான் நான் தனித்தனியாக எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். சங்குப்பூ சீடு கண்டிப்பாக எல்லாருக்கும் நான் தரேங்க. இந்த ப்ளூ கலர் செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட வயலட் கலர் தாங்க சங்குப்பூ இருக்குது. ப்ளூ கலர் கூட நிறைய உருவாகவே இல்லை. வயலட் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய கலர் இருக்கும். வயலட்டும் பிங்க்கும் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் கலந்தா மாதிரி தான் இருக்கும். இந்த கலர் அந்த கலர்னு தெரியாது. தேவைப்படுறவங்க நான் வந்து நம்பர் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இதில் கொடுக்குறேங்க. நான் எல்லாம் வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கொடுங்க, நம்பர் கொடுங்க. இது ஃபோன் பண்ணி பேசாதீங்க, ஏன்னா எனக்கு டிஸ்டர்பாக இருக்குங்க. எல்லாேருக்கும் நான் வந்து பேச முடியாது பார்த்தீங்களா. அதனால் வந்து நீங்கள் வந்து நம்பர் வந்து போட்டு ஹாய் கொடுத்து உங்கள் பேரை கொடுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நான் சங்குப்பூ சீட் ஷேர் பண்ண பார்க்குறேங்க. இது பிங்க் கலருங்க. அதுதான் ரெண்டும் கலந்து இருக்கிறதுனால இப்போ நான் எது எடுத்து வச்சுருக்கேன்னு கண்டிப்பாக எல்லாேருக்கும் தரேன். நீங்கள் வந்து நம்பர் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஹாய் கொடுத்து பேச மட்டும் செய்யாதீங்க. வாட்ஸ்அப்பில் கால் இது பண்ணி விட்ருங்க, மெசேஜ் மட்டும் வைங்க. நம்ம அதுக்கப்புறம் சேட் பண்ணிக்கலாம். அழகாக பூத்துருக்குங்க சங்குப்பூ வந்து உண்மையிலேயே வந்து எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது. இந்த அடுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வாஸ்து பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருந்தால் நல்லதுங்க, எல்லாத்துக்குமே நல்லது. இதில் டீ போட்டும் குடிக்கலாம், மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. அது இல்லாமல் நம்ம வந்து வீட்டுக்கு நிறைய பூக்கள் வந்து நம்மளுக்கு ஈஸி டு க்ரோங்க. நாம் நிறைய பூக்கள் வந்து எப்போ டெய்லியுமே பூ கொடுக்கறதுனால அது நல்லாவே வருதுங்க. அடுத்தது வந்து பன்னீர் ரோஸுங்க. பன்னீர் ரோஸ் வந்து நம்மக்கிட்ட 3 செடி இருக்குதுங்க. பெருசு, அதனுடைய தாய் செடி. இதெல்லாம் வந்து அதுக்கிட்டேருந்து கட் பண்ணி எடுத்தது குட்டி செடிங்க. குட்டி செடிங்களே பெருசாகிட்டேன். ஏங்க 2 வருஷம் ஆச்சு இந்த செடிகள்லாம் வச்சு. இதெல்லாம் சின்ன க்ரோ பேக்கில் தாங்க, அந்த நம்ம கவர்மெண்ட் கிட்டு வரும் பார்த்திங்களா, அந்த க்ரோ பேக்கை வச்சு தான் நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. நல்லாவே பூக்குதுங்க. இந்த பன்னீர் ரோஸ் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வாட்டி டெய்லியுமே நம்மளுக்கு ஒரு 2லேருந்து 3 பூ கொடுத்தது. அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸுங்க. காஷ்மீர் ரோஸு ஏதோ கடிச்சிடுச்சிங்க. அது எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு ஒரு 4 பூ தான் நல்லா இருந்தது. இன்றைக்கி இவ்வளோ பூக்கள் அறுவடைங்க. நம்மளுக்கு தினமும் மாடி தோட்டத்துக்குள்ள பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. எனக்கு பயங்கர சந்தோஷம். மாடிக்கு வந்தாவே ஒரே சந்தோஷந்தாங்க. ஏன்னா அது பூக்கள் இப்போ வின்டரில் வந்து பூக்கள் அழகாகவும் இருக்கும், நிறையவும் பூக்கும், நல்லாவே கலர்ஃபுல்லான அறுவடைங்க. இன்றைக்கி ரோசஸ், செம்பருத்தி, சங்குப்பூ எல்லாமே பூத்துருக்கு. இப்போ சாமந்தியும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் மாடி தோட்டத்தில் எல்லா வகை பூச்செடியும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கெலாம் கொஞ்சம் வந்து நீங்கள் கேர் பண்ணாவே நம்ம ஈஸியான அறுவடை எடுக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் இனிமேல்ட்டு கொஞ்சம் டிப்ஸுகளும் கொடுக்க இந்த மாதிரி நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன இந்த மாதிரி சங்கு பூக்கள் ஆரம்பிங்க, புதினா வைங்க, கீரைகள் போடுங்க, வெண்டை வைங்க, மிளகாய் நடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணி நம்ம பெரிய அறுவடையை எடுக்கலாங்க. ஈஸிங்க எல்லாமே. கொஞ்சம் வேலைகள் பண்ணாலே நம்ம இந்த மாதிரி அறுவடை எடுக்கலாம். எல்லாத்துக்கும் மெயின்டெனன்ஸ் தாங்க காரணம். மெயின்டெனன்ஸ் கேர் பண்ணணும். நம்ம வீடுல எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதுவும் செடிகளை மெயின்டைன் பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி சூப்பரான அறுவடை தரும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.